லஸ் ஆஞ்சநேயர் கோயில் கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. இந்த ஓமத்தில் ஆஞ்சநேயர் மூன்று முறை வந்து போகிறார். ஆஞ்சநேயர் மீது பக்தி கொண்டவர்கள், ராமர் மீது அதிக பக்தி கொண்டவர்கள் இந்த யாகம் நடக்கும். இந்த யாகத்தை பாருங்கள். அதாவது ஆஞ்சநேயர் இந்த யாகத்தை வந்து ஸ்லோவாக பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு அதோட ஃபோட்டோ இமேஜை வந்து வால் போஸ்டராக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் இந்த யாகத்தை ரொம்ப கவனித்து பாருங்கள். அதாவது பக்தியோடு பார்க்கணும். சும்மா ஏதோ வருதுன்னு அவன் சொன்னான் பார்ப்போம் அப்படின்னு பார்க்காதீங்க. பக்தியோடு நிறுத்தி பாருங்கள். இந்த யாகத்தில் அந்த நெருப்பு வழியாக ஆஞ்சநேயர் வந்து மூன்று முறை வருகிறார். நீங்கள் அதை ஸ்லோ பண்ணி பாருங்கள். அப்படி வந்து அந்த ஆஞ்சநேயர் வந்து மிக சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. அந்த மயிலாப்பூர் லஸ் ஆஞ்சநேயர். அந்த யாகத்தை உன்னிப்பாக பாருங்கள். அந்த புரோகிதர்கள் வந்து அந்த மந்திரங்கள் முழங்க சொல்கிறார்கள். ஆஞ்சநேயர் வந்து வெளிப்படுகிறார். எல்லாரும் வந்து இதை பாருங்கள். பார்த்துட்டு வந்து உங்களோட கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆஞ்சநேயர் அருள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இந்த ஆஞ்சநேயரோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கும். அது கேரண்டி நான் தரேன். பாருங்கள், மறக்காமல் எல்லாரும் பாருங்கள். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, லஸ் ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. இந்த லஸ் ஆஞ்சநேயர் கோயில் மிக பிரசித்தி பெற்ற கோயில், மிக சிறப்பு மிக்க கோயில். பல பிரபலங்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு ஸ்தலம். பல வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் கோவில் இது வந்து மயிலாப்பூர் தண்ணித்துறை மார்க்கெட் அருகில் அமைந்துள்ளது. இந்த ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வோர்களுக்கு அவங்களோட ஆயுள் காலம் கூடும், அவங்க நினைத்த காரியம் நடக்கும். அப்படி சிறப்பு மிக்க இந்த ஆஞ்சநேயர் கோவில் அங்கே வந்து கும்பாபிஷேக விழா வந்து மிக விமர்சையாக நடைபெறுகிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார், அதாவது பத்மாவதி தாயார், சீனிவாச பெருமாள் இங்கே வந்து காட்சியளிக்கிறாங்க. இந்த பத்மாவதி தாயாரும் சீனிவாச பெருமாளையும் நீங்கள் அங்கே போய் வேண்டுனீங்கன்னா உங்களோட வேண்டுதலை உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற இந்த ஆலயம். அந்த சீனிவாச பெருமாள் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் குட்டியாக தான் இருப்பார் பார்க்குறதுக்கு. ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தவர். அப்படியே சிரித்த முகத்தோடு, அதாவது பக்தர்களை வந்து சிரித்த முகத்தோடு வரவேற்கக்கூடிய ஒரு அந்த பெருமாள் அங்கே அமைந்திருக்கிறார். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் பார்த்தீங்கன்னா அவங்களும் சின்னதாக தான் இருப்பாங்க. அந்த மகாலட்சுமி தாயார்கிட்ட வந்து நீங்கள் ஒரு ஏழு வாரம் வந்து வெள்ளிக்கிழமையில் ஏழு வாரம் வந்து என்ன நீங்கள் மனசில் வேண்டிட்டு நீங்கள் போய் அந்த தாயாருக்கு வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுறீங்களோ, தாமரை புஷ்பம், அதாவது வெண் தாமரை இல்லை செந்தாமரை, இந்த மாதிரி தாமரை புஷ்பம் வாங்கி கொடுத்து அந்த தாயாருக்கு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா உங்களோட வேண்டுதல் எல்லாமே அவ்வளோ உடனே நடக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தவங்க அந்த மகாலட்சுமி தாயார். இந்த பக்கம் இந்த ஆஞ்சநேயரை பற்றி சொல்லணுன்னா, ஆஞ்சநேயர் வந்து மிக சிறப்பு மிக்க ஆஞ்சநேயர். அதாவது சினிமா பிரபலங்கள் பல பிரபலங்கள் இந்த கோயிலுக்கு வருவாங்க. அதாவது அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். நீங்கள் ஒரு காரியத்தை போய் அந்த ஆஞ்சநேயர்கிட்ட வச்சீங்கனாலே உங்களோட ஆஞ்சநேயர் வந்து உங்களோட பிரச்சனையை அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க அந்த ஆஞ்சநேயர் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. அங்கே வந்து சீதாராம ஆஞ்சநேயர், அந்த பக்கம் கோதண்ட ராமர் இருக்கார். இந்த ஆலயம் வந்து மிக பழமையான ஒரு ஆலயம், மிக சக்தி வாய்ந்த ஆலயம். அந்த பகுதியில் வந்து இந்த ஆஞ்சநேயரை பற்றி கேட்டால் அவ்வளோ சொல்லுவாங்க, அவ்வளோ மிக சக்தி வாய்ந்த இந்த ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வந்து பெருமாளுடைய, அதாவது ராமருடைய மிக நெருங்கிய நண்பராக இருந்தவர். ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்திங்கன்னா போர் நடக்கும்போது ராவணனை அந்த சீதாதேவியை வந்து சிறை பிடிச்சிட்டு போயிடுறாரு. அப்போ அந்த ராவணன்கிட்ட இருந்து அந்த சீதாவை மீட்டி வருவதற்கு ராமருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ துணையாக இருந்தவர். அதாவது ஆஞ்சநேயரை பற்றி சொல்லணுன்னா உதாரணம்னா ராமாயணம் தான். ராமாயணத்தில் வந்து சீதைக்கு அவ்வளோ துணையாக இருந்தார். சீதையை நெருங்காத அளவுக்கு அந்த அயோத்தியாவிலேருந்து அவங்க ராவணன்ட்டேருந்து அந்த சீதாவை கடத்திட்டு போனதை அவளை காப்பாற்றுறதுக்காக ராமர் லக்ஷ்மணனும் இந்த இவங்க வந்து அவ்வளோ சிரமப்படுவாங்க. அப்போது இந்த ஆஞ்சநேயர் தனதோட வானர சேனைகளை வைத்து கடலில் பாலம் அமைத்தவர். அதான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கும் அந்த ராமேஸ்வரத்தில் ராமநாத ஆலயத்தில் அந்த கடலுக்குள் அமைந்திருக்கும் அந்த ராமர் பாலம். அந்த ராமர் பாலத்தை எந்த ஒரு துணையும் இல்லாமல் இறை சக்தியோட, அதாவது ராம ராமச்சந்திரமூர்த்தி கூட இருக்கும்போது என்ன ஆகும், கல்லெல்லாம் வந்து மிதந்திருக்கு. ஆஞ்சநேயர் ஒரு கல்லை தூக்கி தண்ணியில் போட்டார்னா தண்ணியில் கல் மிதந்திருக்கு. அது வரலாறு. இன்றைக்கும் ராமேஸ்வரத்தில் போனீங்கன்னா அந்த தீர்த்த தொட்டிகளில் அந்த கல் வந்து மிதக்கும். அதை நீங்கள் வந்து கண் கூட பார்க்கலாம். அது வந்து அப்படி ஒரு சிறப்பு மிக்க வந்து அந்த சக்தி இன்னும் இருக்குது. அதாவது ராமர் வந்து ராமேஸ்வரம் வழியாக பாலம் அமைத்து ஸ்ரீலங்காவுக்கு சென்று ராவணனிடம் சண்டையிட்டு சீதாவை வந்து மீட்டிட்டு வந்திருக்காங்க. சீதாவை மீட்டிட்டு வந்து ராவணன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஒரு சிவபெருமானுட்டே சிவன்ற ஈஸ்வரன்ற பட்டம் பெற்றவன். அந்த ராவணன் வந்து மிக சக்தி வாய்ந்த சிவனு சிவன்கிட்ட வந்து அந்த ஈஸ்வரன்ற பட்டம் யாருக்குமே இல்லை. ராவணேஸ்வரன் அவன் ஒருத்தனுக்கு தான் வந்து அந்த பட்டத்தை வந்து சிவபெருமான் கொடுத்துருக்காரு. சிவபெருமானை தூக்கி கடும் பயங்கர தவம் இருந்திருக்கான். அதாவது நான் கேட்டது கிடைக்கணும்னு தன்னோட தலையை வந்து ஒம்பது தர வந்து வெட்டியிருக்கான். அதுக்கப்புறம் தான் கும்பகர்ணன் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி என் அண்ணன் வந்து உங்களை வந்து கடும் தவம் இருந்து உங்களை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு, தன்னோட உயிரை வந்து மாய்த்து கொண்டு இருக்கிறார், நீங்கள் அவருக்கு உடனே காட்சி அளிக்கணும்னு சொல்லி கும்பகர்ணன் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து கும்பகர்ணனுக்கு சிவபெருமான் வந்து ஆசி வழங்கி தனது அண்ணன் வந்து உங்களுக்காக இவ்வளோ தீவிரமாக வந்து தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கான்னு சொல்லி அவருக்கு ஏன் பத்து தலை ராவணன்னு பேர் வந்ததுன்னா, தனது தலையை ஒம்பது பத்தாவது தர வெட்டியிருக்கிறாரு. அப்போ தான் வந்து அந்த கடைசி முறையாக அவருக்கு வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்து அந்த ராவணேஸ்வரன்ற ஒரு பட்டத்தையும் அவனுக்கு கொடுத்துருக்காரு. ராவணேஸ்வரன் ரொம்ப நல்லவன், நேர்மையானவன். அவன் செய்த தவறு என்னவென்றால் சீதாவை சிறைப்பிடித்தது தான். அது வந்து அவனோட கர்மா. அவன் வந்து ராமருடைய அந்த வில்லுக்கு இரையாக வேண்டும் என்பது விதி. அதனால் வந்து அவர் வந்து ராமர் கையால் தான் சாவணும் அப்படிங்கிறது பிராப்தம். அதனால தான் அவர் இறந்து போயிருக்கு. ராமர் வந்து சீதாவை வந்து இவர் சிறைப்பிடிச்சி அதை வந்து அவர் போய் காப்பாற்றிட்டு வரும்போது அவருடைய தன் மனைவியை காப்பாற்றுவதற்கு இடையூறாக இருந்த எல்லாத்தையும் அழிச்சிட்டு தன்னோட மனைவியை அவர் காப்பாற்றிட்டு வருவார் ராமர். அவரை காப்பாற்றிட்டு வரும்போது ராமேஸ்வரத்தில் அந்த ராமர் வந்து அந்த ராமேஸ்வரத்தில் வந்து அவர் நந்தியை ஒரு அது என்ன சொல்ல ஒரு சிவலிங்கத்தை வடிவமைத்து சிவபெருமானுக்கு நன்றி சொல்லுவார். அந்த கடல் பகுதி வந்து சிவபெருமான் கருணையால் அந்த கடலில் கல் போட்டாலே மிதக்கும். அப்படி ஒரு வாய்ப்பை வந்து அவர் வந்து சிவபெருமான் வந்து இந்த ராமருக்காக அந்த கடலே வந்து இவருக்காக வழிவிட்டுருக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ மிக நேர்மையாக சக்தி வாய்ந்த இந்த பெருமாள் வந்து அந்த ராமர் வந்து ஸ்ரீலங்காவில் போய் அவர்கிட்ட சண்டை போட்டு சீதையை காப்பாற்றிட்டு வந்திருக்கார். அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் இந்த நம்ம ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயருக்கு இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. எல்லோரும் இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபட்டு அவரிடமிருந்து எல்லா வரத்தையும் பெறுக என்று அன்போடு நான் வேண்டிக் கொள்கிறேன். மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.